இருக்கலாம். இவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நான் நோயாளியா இருக்கிறதுக்கான ஜோதிட ரீதியான காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த ஜாதகத்தோட அமைப்பை பார்த்தோம்னா, கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி, ரிஷப லக்னம். எந்த ஒரு ஜாதகத்திலையும் மூணு விஷயம் ரொம்ப முக்கியமான அமைப்புல இருக்கும். முதல் விஷயம் லக்னாதிபதி. லக்னாதிபதி ஆறாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்தோட தொடர்புல இருக்கக்கூடாது. என்னதான் சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் மறைவு இல்லை அப்படின்னு சொன்னாலும் லக்னாதிபதியா இருந்து பன்னெண்டாம் பாகத்துல இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்து தன்னோட லக்ன பாகத்தை தொடர்பு கொள்ளாம ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றது ஒரு தவறான அமைப்பு. ரிஷப லக்னத்துல பிறந்த இவங்களுக்கு லக்னாதிபதி பன்னெண்டாம் பாகத்துல இருந்து ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்றது ஒரு முதல் தவறான அமைப்பு. ஆறாம் வீட்டை லக்னத்தை வலுப்படுத்தாம ஆறாம் வீட்டை வலுப்படுத்தி கடன், நோய், எதிரி அந்த அமைப்பை கொடுக்கிற அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியா எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வலுவா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற விதிப்படி இந்த ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியான சுக்கிரன் பகை வீட்டுல இருக்கிற அதே சமயத்துல அட்டமாதிபதியான குரு தன்னோட இன்னொரு வீடான மீனத்துல ஆட்சி பலத்தோட இருக்கிறது லக்னாதிபதியோட எட்டாம் அதிபதி வலுவா இருக்காங்க அப்படிங்கிற அமைப்பை காட்டுறது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்தோட தொடர்பு லக்னாதிபதியை விட எட்டாம் அதிபதி வலுவா இருக்கிற அமைப்பு. இந்த அமைப்புல ஒரு பக்கம் இருந்தாலும் தசாபுக்தி அமைப்பு கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்த இவங்களுக்கு ரிஷப லக்னத்தை பிறந்த இவங்களுக்கு தொடர்ந்து அவயோக தசை நடக்கிற அமைப்பு. இப்பதான் ராகு தசை ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி சூரிய சந்திர செவ்வான்னு சொல்லிட்டு வருஷலா தசை நோயாளியா இருக்கிற அமைப்பு மட்டும் இல்லாம கடன் அமைப்பு, எதிரி அமைப்பு மூணுமே சேர அமைப்புல இருந்திருக்கும். எப்போதும் ராகு தசை இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா ராகு எந்த வீட்டுக்குள்ளாரோ அந்த பலன்களை எடுத்து செய்வாங்க. இது வரைக்கும் நடந்த தசாபுக்தியை விட ராகு தசை அமைப்பை நல்ல தன்மையிலேயே இருக்கும். ரிஷப லக்னத்துல பிறந்த இவங்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான புதனோட வீட்டுல இருக்கிறதுனால இரு நல்ல ஆதிபத்தியம் உள்ள இருக்கிற வீட்டுல இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு.
அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்து ஆறாம் வீட்டை பாக்குற அந்த அமைப்பும் இல்லாம குரு எட்டாம் அதிபதி கூட லக்னாதிபதி சேர்க்கை அந்த அமைப்பு. மாபெரும் ரெண்டு சுப கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. அந்த அமைப்பு இருந்தாலும் சுக்கிரன் அஞ்சு டிகிரியில இருக்க, குரு இருபத்தெட்டு டிகிரியில மீனத்துல இருக்க, சுக்கிரன் அஞ்சு டிகிரியில மேஷத்துல இருக்கிற அமைப்பு கிட்டத்தட்ட ஏழு டிகிரி அளவுல தொடர்பு இருக்கு. அது எந்த அமைப்புனா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் தொடர்புல இருக்கிற அமைப்பு. லக்னாதிபதி கூட எட்டாம் அதிபதி சேர்ந்திருந்தாலே அந்த நீடிச்ச கடன் அமைப்பா இருக்கட்டும், உடம்புக்கு ஒண்ணு போனா ஒரு பிரச்சனை அமைப்பா இருக்கட்டும், இது இருக்கும். யாரு ஒருத்தவங்களுக்கு எந்த ஒரு லக்னத்துல பிறந்தாலும் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இந்த கிரகங்களோட தசை அமைப்பு நடப்புல ஒரு மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரனோட தசை இளம் வயதுல வந்தாலும் அவங்களுக்கு எல்லா உடல் உறுப்புகளும் பிரச்சனைக்குரியதா இருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணு, ஃபர்ஸ்ட் கண்ணுல பிரச்சனை வர அமைப்பு இருக்கும். அடுத்தது எல்லாமே பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், ஒவ்வொரு உடல் உறுப்பும் பிரச்சனைக்குரியதா இருக்கும். அவயோக தசை, அதுவும் நம்பர் ஒன் எதிரியோட தசை நடக்கிற அமைப்புல அவங்க நோயாளியா இருக்க காரணம் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கான காரணங்களை சொன்னோன்னே அதுக்கப்புறம் அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு. அடுத்தபடியா மேலும் உங்க ஜாதகங்களை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இருநூறு ரூபா பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணுங்க. டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த இடம் எல்லாம் கரெக்டா கொடுத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்குள்ள எல்லா சந்தேகங்களும் தீர்க்கறதுக்கான அமைப்பு இருக்கும். கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுதான் WhatsApp நம்பர், அதுதான் GPay number. நன்றி. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.